ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 39வது நாளில் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்ம பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கிறதுனால தான், பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் நம்ம சரியான ஒரு குருக்கிட்ட போய் சேர முடியும். அந்த மாதிரி தான் நாம தாரகனோட முன்னோரும் குரு நரசிம்ம சரஸ்வதியோட தீவிரமான ஒரு பக்தர். அதனால தான் நாம தாரகனுக்கு சித்த முனிவர் மூலமாக நரசிம்ம சரஸ்வதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. தொடர்ந்து சுவாமிகளோட லீலைகள்லாம் கேட்டுட்டு இருந்த நாம தாரகன் சித்த முனிவர்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது அவரோட முன்னோரான சாயம் தேவனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக சித்த முனிவரை பார்த்து கேட்குறாரு. ஐயா, என் முன்னோரான சாயம் தேவன் பக்தியுடன் ஸ்ரீ குருவை சேவித்தார் என்று நான் அறிந்தேன். அவர் எப்படி சுவாமிக்கு சீடராய் ஆனார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறேன். சுவாமி கிட்ட எப்படி சீடராக சேர்ந்தாரு, அதை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு நாம தாரகன். சித்த முனிவர் சொல்கிறாரு, அப்பனே, முன்பு ஸ்ரீ குரு தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் வாசல சேஸ்திரத்திற்கு வந்த பொழுது அவரை பக்தியுடன் பூஜை செய்து அவரின் அன்புக்கு பாத்திரமானவன் தான் சாயம் தேவன். பிறகு ஸ்ரீ குரு அங்கிருந்து புறப்பட்டு பல சேஸ்திரங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு இந்த கந்தர்வ நகரத்திற்கு வந்தார். பிறகு அவரின் பெருமை நாலா பக்கமும் சென்றடைய அதை அறிந்து ஸ்ரீ குருவை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் சாயம் தேவன் இந்த கந்தர்வபுரத்திற்கு வந்தார். தூரத்திலிருந்து கந்தர்வ நகரை பார்த்தபடி அடிக்கு அடி சாஷ்டாங்க நமஸ்காரங்களை செய்து கொண்டு மடத்தை வந்தடைந்து ஸ்ரீ குருவை பார்த்து கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்கி தன் தலை முடியினால் அவர் பாதங்களின் தூசியை துடைத்து இரு கைகளை கூப்பி வணங்கி அவரை போற்றினார். ஹே பரமாத்மா, நீங்கள் மும்மூர்த்திகளின் அவதாரம். உங்கள் தரிசனத்தால் நான் மேன்மையடைந்தேன். உங்களை கண்டதினால் எல்லா பாவங்களும் அகன்றன. என் முன்னோர்களும் மேன்மையடைந்தார்கள். நீங்கள் எல்லா இடங்களிலும் இருப்பவர். சத்குரு பக்தவக்ஷலா, ஜெயம் உண்டாகட்டும். உயிரினங்களிடம் கருணை என்ற நீர் நிரம்பிய கமண்டலத்தை ஏந்திய நீங்கள் அந்த பிரம்மரே ஆவீர். அந்த நீரை தெளித்து இறந்தவர்களை பிழைக்க செய்தீர்கள். தீயவரை தண்டிப்பதற்காக என்பதைப் போல் தண்டத்தை பிடித்திருக்கும் நீங்கள் மகாவிஷ்ணுவே. பஸ்மத்தையும் ருத்ராட்சைகளையும் போட்டுக்கொண்டு சன்னியாசியாக இருக்கும் நீங்கள் மகேசனின் அவதாரம்தான். பக்தர்களின் பாவங்களையும் வியாதிகளையும் போக்கக்கூடிய வல்லுனர் நீர். யார் கிருபையினால் இறந்தவன் உயிர் பெற்றானோ, மலட்டு எருமை பாலை கறந்ததோ, காய்ந்த அத்திமரத்தின் கொம்பு துளிர்த்து மரமானதோ, கடஜாதிக்காரன் மேன்மை பெற்றானோ, அப்படிப்பட்ட உங்களை அறிய யாரால் முடியும்? மேலே சொன்ன மாதிரியெல்லாம் சாயம்தேவன் பகவானை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை துதித்து பாடுறாரு. ஸ்ரீ குரு அவன் பக்திக்கு சந்தோஷமடைந்து உன் வம்சத்தினர் எல்லாரும் என் பக்தர்கள் ஆவார்கள். நீ எனக்கு மிக பிரியமான பக்தர். நீ எல்லோருடனும் சங்கமத்திற்கு சென்று அங்கு நீராடி அங்கே இருக்கும் அரச மரத்திற்கு பூஜை செய்து மடத்திற்கு திரும்பவும் சாப்பிடவாய் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. தன்னோட சீடர்களோட சாயம் தேவனையும் அனுப்பி வைக்கிறாரு. நதிக்கரைக்கு போய் நீராடி அங்கே இருக்கிற அரச மரத்திற்கு பூஜை செய்துட்டு நீ மடத்துக்கு வா, வந்து என் கூட சேர்ந்து சாப்பிடலான்னு அவர் அனுப்பி வைக்கிறாரு. சாயம் தேவனும் நதி சங்கமத்தில் நீராடி அரச மரத்துக்கு வந்து பூஜைகள்லாம் செய்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, மடத்துக்கே போகிறாரு. சுவாமிகளோட சேர்ந்து சாப்பிட்றாரு. பிறகு சுவாமி அவரை வந்து பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு சொல்கிறாரு, மகனே, நீ இப்பொழுது எங்கே இருக்கிற, உன்னோட வீடெலாம் எங்கே இருக்குது, உன்னோட குடும்பம்லாம் எங்கே இருக்காங்க, எல்லோரும் நலமாக இருக்காங்களா, அந்த மாதிரிலாம் விசாரிக்கிறாரு. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, சாயம் தேவன் சொல்கிறாரு, என்னோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் உங்களோட அருளால் நல்லா இருக்காங்க. எங்களோட சொந்த ஊர் வந்து காஞ்சி, அங்கே தான் எல்லாரும் இருக்காங்க. என் குடும்பத்தையும் என் மகன்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட குடும்பத்தை வந்து என்னோட மகன்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு வந்திருக்காங்க, அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. அதனால் நான் வந்து உங்கள் பாதங்களிடமே இருந்து உங்களுக்கே சேவை செய்து நான் இங்கேயே இருக்கணும். என் குடும்பத்தை பற்றி நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னோட மகன்கள் வந்து என்னோட குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறாங்க. நான் வந்து உங்கள் கூடயே இருக்கணும், உங்களுக்கு சேவை செய்துக்கிட்டு இந்த மடத்தில் உங்கள் கூடயே இருக்கணும், எனக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாரு சாயம் தேவன். அதற்கு சுவாமி சொல்கிறாரு, நான் ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டேன். சில நாட்கள் ஊர்களிலும் சில நாட்கள் காடுகளிலும் சுற்றி கொண்டே இருப்பேன். எங்களுடன் சேர்ந்து இருப்பது மிகவும் கடினம், எங்களுக்கு சேவை செய்வதும் கடினமானது. ஆகையால் நன்றாக யோசனை செய்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. என் கூட இருக்கணும்னா நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ. நான் கொஞ்ச நாள் இங்கே இருப்பேன், கொஞ்ச நாள் காட்டில் இருப்பேன், எனக்கு சேவை செய்கிறதுனா ரொம்ப கஷ்டம், அதனால் நல்லா யோசிச்சுக்கோன்னு சொல்கிறாரு சுவாமி. அதற்கு சாயம் தேவன், கருணாமூர்த்தியே, உங்களை சரணடைய வேண்டி வந்தேன், வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். குருவை சேவிப்பவனுக்கு நரகமே இல்லாத போது கஷ்டங்கள் எப்படி வரும்? குரு சேவையினால் 4 வித புருஷார்த்தங்கள் கிடைக்கும். குரு சேவை செய்யும் கரங்கள், குருவை நாடி வரும் பாதங்கள், குருவை வணங்கும் சிரம் எவ்வளவு புண்ணியம் செய்தவை. உங்கள் கிருபை என் மீது பொழியும் பொழுது எனக்கு வேறு என்ன பயம் இருக்க முடியும்? ஆகையால் நான் உங்களிடமே இருந்து சேவை செய்து கொண்டிருப்பேன் என்று வேண்டி கேட்டுக்கிறாரு. அதற்கு குரு சொல்றாரு, உனக்கு அப்படி ஒரு திடமான நம்பிக்கை இருந்தால் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சம்மதிக்கிறாரு. சாயம் தேவனும் சந்தோஷம் அடைந்து குரு சேவை செய்து கொண்டு மடத்திலேயே தங்கிறாரு. இப்படியே 3 மாதம் ஆனதுக்கப்புறம் சாயம் தேவனோட திடமான நம்பிக்கையும் பக்தியும் சோதனை செய்ய நினைத்து எல்லோரும் மாலை நீராட சங்கமத்திற்கு சென்றார்கள். அங்கு நீராடி சந்தியாவந்தனம் முடிந்த பிறகு சாயம் தேவன் சுவாமியும் அரச மரத்தடியில் அமர்ந்தார்கள். அவரின் சீடர்கள் எல்லாம் மடத்திற்கு சென்று விட்டார்கள். சுவாமியோட சீடர்கள் எல்லாம் மடத்துக்கு போயிட்டாங்க. சுவாமியும், அதாவது நரசிம்ம சரஸ்வதி சுவாமியும் கூடவே சாயம் தேவன் மட்டும்தான் இருக்காங்க. அரச மரத்தடியில் இருக்காங்க. மற்ற எல்லோரும் வந்து மடத்துக்கு வந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல திடீர்னு பயங்கரமான காற்று வந்து வீசுது. கருமேகங்கள்லாம் சூழ்ந்துருச்சு. அடிக்கிற காற்றுல மரம்லாம் வேரோட சாஞ்சி விழுந்துரும் போல, அந்த மாதிரி காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. கருமேகங்கள் சூழ்ந்து பயங்கரமான இடி மின்னலோட சேர்ந்து மழையும் வந்து கொட்ட ஆரம்பிக்குது. சுவாமிகள் இன்னும் அரச மரத்தடியிலே தான் இருக்காரு. கூட சாயம் தேவன் இருக்காரு. சாயம் தேவனுக்கு என்ன பண்ணுறது தெரியல, பயங்கரமாக காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. சுவாமிகள் மலையிலேயே வந்து உட்கார்ந்துருக்காரு. தன் மேலே இருந்த துணியை எடுத்து சாயம் தேவன் என்ன பண்ணுறாரு, சுவாமிகள் மேலே வந்து போத்தி விடுறாரு. கூடவே காற்று வந்து பலமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் சுவாமிகளுக்கு எந்த ஒரு அசௌகரியமும் ஏற்படக்கூடாதுன்னு காற்றை மறைச்சி என்ன பண்ணுறாரு, இவர் இடையில நிற்கிறார். காற்று அடிக்கிற திசையை நோக்கி இவர் நின்றுக்கிட்டு சுவாமிக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அரணா நின்றுட்டு இருக்கார் சாயம் தேவன். இப்படியே 2 ஜாம பொழுதுகளும் கடந்தன. மழை சற்று குறைந்தது. குளிர்காற்று வீச தொடங்கியது. அப்பொழுது சுவாமி, குளிர்காற்றினால் எனக்கு உடல் நடுக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சாயம் தேவன்ட்ட சொல்றாரு. குளிர்காற்று ரொம்ப அடிக்குது, எனக்கு உடல் நடுக்கத்தை தாங்க முடியல, அதனால நீ மடத்துக்கு போய் நெருப்பு கொண்டு வந்தால் குளிருக்கு நெருப்பு காய்ந்து கொள்ளலாம்னு சுவாமிகள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீ போயிட்டு வரும்போது பாதையில் வந்து நேராக பார்த்து தான் நடந்து போயிட்டு வரணும், எந்த பக்கமும் அக்கம் பக்கத்தில் எங்கேயும் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு எச்சரிச்சும் அனுப்புகிறாரு. குருவின் ஆணையை ஏற்றுக்கொண்டு மடத்தை நோக்கி நடந்து போகிறாரு. போகிற வழியெல்லாம் ஒரே இருட்டாக இருக்குது, வெளிச்சமே இல்லை. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த மழையை பெய்யறதுல அந்த மின்னல் வெளிச்சத்தில் தான் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் வெளிச்சம் தெரியுது. அதில் தான் தட்டு தடுமாறி சேரும் சகதியுமாக இருக்குது. மழை பெஞ்சு ஒரே சேறு சகதி, இருட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரே காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு, குளிர் காற்று வேற. அந்த மின்னலோட வெளிச்சத்தில் மட்டும் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அந்த சேத்துல தட்டு தடுமாறி நடந்து போய்கிட்டு இருக்காரு. அந்த சகதியில் மெல்ல மெல்ல நடந்து ஒரு வழியாக மடத்துக்கும் போய் சேர்ந்துட்டாரு. ஒரு பாத்திரத்தில் நெருப்பை எடுத்துக்கொண்டு திரும்பியும் வராரு. திரும்பி வரும்போது குரு சொன்னது ஞாபகம் வருது. ஸ்ரீ குரு எந்த பக்கமும் பார்க்காம நேராக பார்த்து வர சொன்னார். பாதையில் அப்படி என்னதான் இருக்குது, இரண்டு பக்கமும் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு ஆவல் இவருக்குள்ள. குரு வந்து அக்கம் பக்கத்தில் ரெண்டு பக்கமும் பார்க்கக்கூடாது, நேராக தான் நீ பார்க்கணும்னு சொல்லி அனுப்புனாரே, அப்படி இந்த ரெண்டு பக்கத்துலேயும் என்னதான் இருக்குது இந்த பாதையில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவருக்கு ஒரு ஆவல். செய்யாதன்னு சொன்னால் தானே செய்வோம். இவருக்கும் அதே தான். திரும்பி பார்த்தா ஒரு பக்கத்தில் 5 தலையுடன் ஒரு நாக பாம்பு அவர் கூடவே நான் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்து நடுநடுங்கி போய் சரி அந்த பக்கட்டாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு வலது கை பக்கமாக திரும்பி பார்த்தா இடது கை பக்கமாக பார்க்குறாரு. அங்கேயும் அதே மாதிரி 5 தலைகள் கொண்ட இன்னொரு பாம்பும் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. எந்த பக்கமும் அதே மாதிரி பார்க்காம பயந்து போய் நடுநடுங்கி கொண்டு அப்படியே பயந்து ஓட்டம் பிடித்து அந்த நதி சங்கமத்தை நோக்கி ஓடி வராரு. அது மட்டும் இல்லாமல் பயமுறுத்துகிற மாதிரி அது இதுன்னு என்னென்னமோ சவுண்டெல்லாம் கேட்குது, என்னென்னமோ இதெல்லாம் இவர் வந்து உணர்றாரு, ஒரு சத்தமாக இருக்குது. ஆனால் இவர் வந்து அந்த அரச மரத்தை நெருங்கின உடனே வேதங்களோட சத்தம் வந்து கேட்க ஆரம்பிக்குது. வேத ஒளி இவரு காதில் வந்து விழுகுது. குரு பக்கத்தில் போனோன்னே அந்த தேவையில்லாத சத்தங்கள், பயமுறுத்துகிற மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் மறைஞ்சு போய் ஸ்ரீ குருவோட காட்சி மட்டும் இவருக்கு வந்து கிடைக்குது. அப்போ அந்த டைமில் மேகங்களும் அகன்று வானமும் தெளிவாகுது. சுவாமி முன் தீ மூட்டி நடுங்கிக் கொண்டே அப்படியே நிற்கிறார் இவர். அப்பொழுது அவர் கூடவே வந்துச்சுல இரண்டு நாகங்கள். அந்த இரண்டு நாகங்களும் ஸ்ரீ குருவை வணங்கி வேறு திசை நோக்கி அது பாட்டு போகுது. நாகங்கள் குருவை வணங்கிட்டு அது பாட்டு போயிருச்சு. அப்பொழுது குரு சொல்றாரு, பயத்துல நடுநடுங்கி நின்றுகிட்டு இருக்க சாயம் தேவனை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, உன்னை காப்பாத்துறதுக்காக தான், உன்னோட பாதுகாப்புக்காக தான் அந்த இரண்டு நாகங்களை நான் அனுப்பி வச்சேன், நீ வந்து பயப்படாத. சாயம் தேவன்ட்ட குரு சொல்றாரு, நான் சொன்னது போல் குருவின் சேவை மிக கடினமானது. ஆகையால் முன்னமே நன்றாக யோசித்து குரு சேவைக்கு முற்பட வேண்டும். கலியின் பிரபாவத்தால் புலன்களில் தடுமாற்றம், அவதூறுகள் முதலியன வரலாம். ஆனால் மனதை திடப்படுத்தி கொண்டு ஒரே நோக்குடன் சேவை செய்ய வேண்டும் என்றார். சாயம் தேவன் குருவிடம், தேவா, எனக்கு குரு பக்தி திடமாக இருப்பதற்கு குரு பக்தியின் மகிமையை கூறுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. குரு பக்தியோட மகிமையை எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சுவாமிகள்கிட்ட கேட்குறாரு. அதற்கு குருதேவர் சொல்கிறாரு, மகனே, முன்பு பார்வதிக்கு ஈசன் சொன்ன குரு பக்தி பற்றி கூறுகிறேன் கேள்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. குரு பக்தியினால் எல்லாமும் பெற முடியும். சிவனே குருவென்ற திடமான பாவனையுடன் குருவை சேவிக்க வேண்டும். ஜெபங்கள், அனுஷ்டானங்கள் நீண்ட நாள் செய்தால்தான் பயன் பெறுவாய். ஆனால் குரு பக்தியின் பயன் உடனே கிடைக்கும். தவங்கள், அனுஷ்டானங்கள், யக்ஞங்கள், தானங்கள் ஒரு வேளையில் பயனில்லாமல் போகலாம். ஆனால் குரு பக்தி கண்டிப்பாக பயன் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் குருவிடம் பக்தி உள்ளவனுக்கு யக்ஞங்கள், தானங்கள் செய்த பயனும் வரும். குரு பக்தி சுலபமானது, கடினமில்லாதது. ஆனால் மனதை திடப்படுத்தி கொண்டு முழு நம்பிக்கையுடன் குருவிடம் இருக்க வேண்டும். இதற்கு சான்றாக ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கதை. அதனால் இந்த கதையை மட்டுமே நம்ம நாளைக்கு பதிவில் வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த கதையை சொன்னோம்னா இந்த பதிவோட நேரம் வந்து ரொம்ப அதிகமாகிரும். அதனால் இந்த கதையை மட்டும் நம்ம நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எல்லாரும் பொறுமையாகவும் கேட்பாங்க. அதனால் குரு பக்தி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாளைக்கு இந்த கதையை கேட்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.